Food Jaffna channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாங்க பார்க்க போற சமையல் கங்குன் பிளாச்சான் பிரட்டல். இது வந்து மலேசியன் ஸ்டைல் ஃபுட் தான். மலேசியாவில் பிளாச்சான் போட்டு தான் இந்த கங்குன் பிரட்டல் செய்வினம். பிளாச்சான் என்று சொல்றது இறால் பேஸ்ட், அதாவது ஸ்ட்ரிம் பேஸ்ட், இறால அப்படியே பச்சையா அரைச்ச பேஸ்ட். வாங்க இந்த கங்குன் பிளாச்சான் பிரட்டல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களையும் செய்முறையையும் பார்த்துடலாம். நான் இருநூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு கங்குன் கீரை எடுத்திருக்கிறேன். கங்குன் கீரையை நல்லா சுத்தமா கழுவி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு உப்பு தண்ணியில நல்லா ஊற விட்டு திரும்பவும் எடுத்து நல்லா அலசி கழுவிட்டு ஒன்றும் பாதியுமா இப்படி வெட்டி வச்சிருக்கிறேன். நல்ல சின்ன சின்னதா வெட்ட தேவையில்லை, பெருசு பெருசாவே சும்மா ஒரு ஒரு தடவை வெட்டிட்டு போட்டாலே போதும். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியா வெட்டி வச்சிருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் எடுத்து குட்டி குட்டியா வெட்டி வச்சிருக்கிறேன். நாலு பல்லு பூண்டு எடுத்திருக்கிறேன். மூண்டுல இருந்து நாலு பல்லு பூண்டு போடலாம். நீங்க நீங்க போடுற கீரையினுடைய அளவுக்கு ஏத்தது போல பூண்டு போட்டுக்கொள்ளுங்க. இந்த பூண்டை இன்னும் நல்லா குட்டி குட்டியா நான் வெட்டிட்டு போட போறேன். பாருங்க, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இந்த அளவு நான் குட்டி குட்டியா வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த அளவு நான் ஸ்ட்ரிம் பேஸ்ட் எடுத்திருக்கிறேன். மலேசியாவுல இத பிளாச்சான் என்று சொல்லுவாங்க. நீங்க சூப்பர் மார்க்கெட்ல கேட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் நினைக்கிறேன். Strimp paste Strimp paste வந்து நான் கொஞ்சமா தான் போட்டு போட போறேன். கொஞ்சமா தான் எடுத்திருக்கிறேன். நீங்க போடுற கீரையினுடைய அளவுக்கு ஏற்றது போல போட்டுக்கொள்ளுங்க. இது கொஞ்சம் போட்டாலே ரொம்ப வாசனையா இருக்கும். ஒரு பாதி தக்காளி பழம் இப்படி சின்ன சின்னதா வெட்டி வச்சிருக்கிறேன். இப்ப அடுப்புல ஒரு சட்டியை வச்சு அடுப்பு ஆன் பண்ணி சட்டி சூடானதுக்கு பிறகு தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கு பிறகு வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாத்தையுமே சேர்த்திருக்கிறேன். இந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாயோட சேர்த்து இந்த எண்ணெயில வதங்குறதுக்காகவே நான் இந்த ஸ்ட்ரிம் பேஸ்ட சேர்த்திருக்கிறேன். இறால் அரைச்ச பேஸ்ட் நல்லாவே வதக்கணும். ஸ்ட்ரிம் பேஸ்ட் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கினதுக்கு பிறகு நான் தக்காளியை சேர்த்திருக்கிறேன். நீங்க போடுற கீரையினுடைய அளவுக்கு ஏற்றது போல தக்காளியையும் போடுங்க. கூட கீரை போட்டீங்கன்னா கூட தக்காளி போட்டுக்கொள்ளுங்க. தக்காளியை வதக்கும் போதே நான் தேவையான அளவு உப்பும் போட்டுக்கொள்கிறேன். நான் கீரைக்கும் சேர்த்து தான் போட்டிருக்கிறேன். இப்ப நான் கீரையை சேர்த்துக் கொள்கிறேன், கங்குன் கீரைய.
இப்ப இந்த கீரையையும் சேர்த்து நல்லா வதக்கணும். கீரையினுடைய பச்சை நிறம் போறதுக்கு முதலே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். பச்சை நிறம் நல்லா போற அளவுக்கு வதக்கக்கூடாது. பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நான் இப்ப அடுப்பை ஆஃப் பண்றேன். சுவையான ஆரோக்கியம் நிறைந்த கங்குன் பிளாச்சான் பிரட்டல் தயார். பாருங்க, சர்வ் பண்ண எடுத்திருக்கிறேன். பாருங்க, நிறைய கீரை போட்டால் இந்த அளவு தான் வருது. அப்ப நீங்க கூட கீரை போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ஏத்தளவு கீரை எடுத்துக்கொள்ளலாம். இந்த கங்குன் பிளாச்சான் பிரட்டல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு உங்களுடைய தரமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய்.